பழைய ஏற்பாடு இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட பல தலைவர்களை அறிமுகப்படுத்துகிறது. யாத்திராகமம் முதல் கானான் நுழைவாயில் வரை மோசேயும் யோசுவாவும் இஸ்ரவேலை வழிநடத்தினர். பின்னர் நியாயாதிபதிகள், சாமுவேல் போன்ற சில தலைவர்கள் நீதிபதிகளாகவும் ஆசாரியர்களாகவும் இருந்தனர். இருப்பினும் சாமுவேலுக்குப் பிறகு இஸ்ரவேலர் ஒரு ராஜாவை விரும்பினர். இவ்வாறு இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல் நிறுவப்பட்டார். தாவீதும் சாலமோனும் அரியணை ஏறி சில மோதல்கள் இருந்தபோதிலும் தேசத்தை வெற்றிகரமாக ஆட்சி செய்தனர். சாலமோனின் மகன் ரெகொபெயாம் ராஜாவானபோது இஸ்ரவேல் வடக்கில் இஸ்ரவேலாகவும் தெற்கில் யூதாவாகவும் பிரிக்கப்பட்டது. சில ஆண்டுகள் பிரிந்த பிறகு இரு இராச்சியங்களும் இறுதியில் அழிந்தன. வடக்கு இஸ்ரவேலின் ராஜாக்கள் கடவுளைச் சேவித்தனர். ஆனால் அவர்கள் சுற்றியுள்ள தேசங்களின் கடவுள்களையும் வணங்கினர். பைபிளில் இந்த ராஜாக்களை பொல்லாத ராஜாக்கள் என்று விவரிக்கிறது. இறுதியாக வடக்கு இஸ்ரவேல் ஏராளமான கிளர்ச்சிகளையும் அடிக்கடி ராஜாக்களின் மாற்றங்களையும் அனுபவித்தது. தெற்கு யூதாவை விட முன்னதாகவே வீழ்ந்தது. தெற்கு யூதா பல நெருக்கடிகளை சந்தித்தது, தாவீதைத் தொடர்ந்து தனது வம்சத்தைத் தொடர்ந்தது. இருப்பினும் வடக்கு இஸ்ரவேலின் ஆகாப் மற்றும் யேசபேலின் மகள் அத்தாலியாவின் காரணமாக தெற்கு யூதா ஒரு பெரிய நெருக்கடியை எதிர்கொண்டது. தாவீதின் வம்சத்தின் அனைத்து உறுப்பினர்களையும் அத்தாலியா கொலை செய்து அதனை அதிகாரத்தையும் தனக்காக கைப்பற்றினாள். அதிர்ஷ்டவசமாக இப்பொழுது ஒரு வயதுடைய இளவரசர் யோவாஸ் கோவிலில் மறைத்து வைக்கப்பட்டு ஆறு ஆண்டுகள் அங்கே வளர்ந்தாள். அத்தாலியா யூதாவில் தாவீதின் சந்ததியினருடன் அனைவரையும் கொன்ற ஏழாம் ஆண்டில் யெப்தா என்ற ஒரு ஆசாரியன் தோன்றினான். யெப்தா தாவீது ராஜாவின் ஈட்டியையும் கேடயத்தையும் கொண்டு கோவிலில் யோவாசைக் காவல் வைத்துக்கொண்டு தோன்றி, இந்த மனிதன் தாவீதின் சந்ததியில் உள்ளவன் என்று கூறினான். பின்னர் அவன் யோவாசின் மீது ஒரு கிரீடத்தை வைத்து அவனுக்கு நியாயப்பிரமாண புத்தகத்தைக் கொடுத்து அவனை ராஜாவாக அபிஷேகம் செய்தான். யோவாஸ் ஏழு வயதில் ராஜாவானான். தெற்கு யூதாவை எருசலேமிலிருந்து நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான்.
ரெண்டு ராஜாக்கள் பனிரெண்டு ரெண்டை பார்க்கும்போது யாப்தாவின் வாழ்நாளில் யோவாஸ் கர்த்தருடைய பார்வையில் சரியானதை செய்தார் என்று அது கூறுகிறது. அவர் பல விஷயங்களை சீர்திருத்தினார். முதலாவதாக அவர் ஆலயத்தின் சேதத்தை சரிசெய்து அதை பரிசுத்தப்படுத்தினார் என்று அது கூறுகிறது. சாலமோன் ஆலயத்தை கட்டி நூறு ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டதால் ஆலயத்தில் பல இடங்கள் சிக்கலாக இருந்திருக்க வேண்டும். யாரும் அவற்றை சரி செய்வது பற்றி யோசிக்க கூட இல்லை. ஆனால் யோவாஸ் ஆலயத்தில் வளர்ந்ததால் அதை யாரையும் விட நன்றாக அறிந்திருப்பார். நாளாகமம் புத்தகத்தில் ராஜா யோவாஸ் யூதா மற்றும் எருசலேம் மக்கள் அனைவரையும் தன்னார்வ காணிக்கைகளை வழங்க அழைப்பு விடுத்தார். இந்த பலிகளுடன் ஆலயம் அதன் அசல் வடிவத்திற்கு மீட்டெடுக்கப்பட்டது. இருப்பினும் நீங்கள் இரண்டு நாளாகமத்தை படித்தால் அவரை ராஜாவாக்கிய ஆசாரியனான யாப்தா இறந்த பிறகு அது வருத்தகரமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்பொழுது யோவாஸ் அஷாராக் கம்பங்களையும் சிலைகளையும் வணங்கத் தொடங்கினார். விசுவாச பாதைக்கு திரும்பும்படி கடவுள் தீர்க்கதரிசிகளை அனுப்பினாலும் அவர் கேட்கவில்லை. யாப்தாவின் மகனான சகரியாவின் உண்மையான தீர்க்கதரிசனத்தை அவர் புறக்கணித்து அவரை கொன்றார். யோவாஸ் ராஜா ஆலயத்தை நேசித்தார். ஆனால் அவர் கடவுளின் வார்த்தையை நேசிக்கவில்லை என்று தெரிகிறது. அவர் கடவுளுக்கு முன்பாக நேர்மையாக வாழவில்லை. ஆனால் ஆசாரியனான யாப்தாவின் கண்களுக்கு முன்பாக மட்டுமே வாழ்ந்தார். இறுதியில் யோவாஸ் தெற்கு ராஜ்யமாக யூதாவை சீர்திருத்த தவறிவிட்டார். கடவுளின் வார்த்தையை முழுவதுமாக பின்பற்றும் ஒரு தலைவரை எப்பொழுது நாம் காண்போம்? இஸ்ரவேலில் பல்வேறு ராஜாக்களை சந்தித்தது. ஒரு தேசத்தை ஆள்வது என்றால் என்ன என்பதைப் பற்றி சிந்திப்பது நல்லது.